சென்னை சின்மயா நகரைச் சேர்ந்த நடுத்தர குடும்ப பெண் பாக்கியலட்சுமி, வயது 55. கணவர் திரு சேதுராமன், அவருக்கு வயது 58. எளிமையான கட்டுக்கோப்பான குடும்பம். கணவருக்கு ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை. பிள்ளைகள் கல்லூரிக்கு சென்று கொண்டிருந்தார்கள். ஒரு காலை சமையலறையில் பிஸியாக இருந்த பாக்கியலட்சுமி அவர்களுக்கு திடீரென்று தலை சுற்றியது. அம்மா நெஞ்சு வலிக்குதே, நெஞ்சில் கை வைத்து ஹாலுக்கு வந்து பேனை போட்டுவிட்டு சோபாவில் உட்கார்ந்தார். சிறிது நேரத்தில் மயங்கி சரிந்துவிட கணவரும் பிள்ளைகளும் அலறி அடித்து கொண்டு பாக்கியலட்சுமி அவர்களை மருத்துவமனைக்கு தூக்கி கொண்டு ஓடினார்கள். அரும்பாக்கத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் ஐசியூவில் சேர்க்கப்பட்டார் பாக்கியலட்சுமி. மருத்துவமனைகளுக்கே உரிய ப்ரொசீஜர், டெஸ்ட், ஸ்கேனிங் அனைத்தும் விறுவிறுப்பென நடந்தன. அம்மா அம்மா என்று பிள்ளைகள் ஒரு பக்கம் ஐசியூ அறைக்கு வெளியே அழுது அலறிக் கொண்டிருந்தார்கள். கணவர் செய்வதறியாது திகைத்து நின்றார். டெஸ்ட் ரிப்போர்ட்டில் என்ன சொல்ல போகிறார்களோ, ஆண்டவா உயிருக்கு ஒன்றும் ஆபத்தில்லை என்றால் போதும் என்று தன் இஷ்ட தெய்வங்களை எல்லாம் வேண்டிக் கொள்ள ஆரம்பித்தார். ஒவ்வொரு நொடியும் யுகமாய் கழிந்தது. மாலை அனைத்து ரிப்போர்ட்டுகளும் வந்து சேர்ந்தன. இதய நோய் பிரிவில் சீப் டாக்டரை சென்று பார்த்தபோது அவர் மனைவிக்கு ஏற்பட்டது கார்டியோஜெனிக் ஷாக் என்று தெரிவித்தார். இதயத்தில் 3 இரத்த குழாய்களும் அடைக்கப்பட்டு மயக்க நிலை ஏற்பட்டால் கார்டியோஜெனிக் ஷாக் என்று பெயர். பாதிப்பின் தன்மை அதிகம். இதற்கு IABP, அதாவது இன்ட்ரா அயோர்டிக் பலூன் பம்ப் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. நரம்பு வழியாக ஒரு பலூனை மகாதமனியில் இடது பக்கம் செலுத்தி ஹீலியம் என்ற வாயுவை அந்த பலூனில் செலுத்தி இயந்திரத்தில் இணைத்து விடுவர். அந்த இயந்திரம் பலூனை சுருக்கி விரிவடையச் செய்து இதயத்துக்கான இரத்த ஓட்டத்தை சீரடையச் செய்யும். இதனால் இதயம் ஓய்வெடுப்பதால் அது நலம் பெற்று மீண்டும் சீராக இயங்க முடியும். இந்த அதிநவீன சிகிச்சையால் மட்டுமே மிகப்பெரிய மாரடைப்பில் இருந்து ஒருவரை காப்பாற்ற முடியும். மாநகரங்களில் உள்ள ஒரு சில மருத்துவமனைகள்தான் இந்த வசதி உள்ளது. அதிலும் தொழில்நுட்பம் தெரிந்தவர்கள் மிக குறைவு. இவருக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. சார், நாங்கள் ஆர்டினரி மிடில் கிளாஸ் ஃபேமிலி. எங்களால் எவ்வளோ செலவு பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணுறோம். எப்படியாவது அவளை காப்பாற்றுங்க டாக்டர். சார், இங்கே வந்து எல்லா ஃபெசிலிட்டியும் இல்லை. இன்னும் ஒரே ஒரு டெஸ்ட் பாக்கி இருக்குது, நாளைக்கு எடுத்துடுறோம். அதை பார்த்ததப்புறம் என்ன பண்ணுறதுன்னு முடிவு பண்ணிக்கலாம். நீங்கள் பணத்தை ரெடி பண்ணணுமேனு தான் இதை இப்போது சொன்னேன். எதுக்கும் நீங்கள் வேறு ஏதாச்சும் பெரிய ஹாஸ்பிட்டலை ட்ரை பண்ணுங்க. லேட் பண்ணுற ஒவ்வொரு நேரமும் அவங்க உசுருக்கு ஆபத்து என்று கூறிவிட்டு போய்விட்டார். இவருக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் போன் செய்ய ஆரம்பித்தார். விஷயம் கேள்விப்பட்டு பாக்கியலட்சுமியின் தோழி கீதா நங்கநல்லூரிலிருந்து பாக்கியலட்சுமி பார்க்க மருத்துவமனைக்கு வந்தார்.
என்னென்னமோ சொல்றாங்களே, பயமா இருக்கு எனக்கு. என் பிள்ளைகளையும் ஹஸ்பண்டையும் அனாதையா விட்டுட்டு போயிடுவேனோ போலிருக்கே கீதா என்று அழ ஆரம்பித்தார். நீ ஒன்றும் கவலைப்படாத பாக்கியலட்சுமி, இதோ நான் வந்து ஒரு ஸ்லோக புத்தகம் தரேன், அதை சொல்லிண்டே இரு போதும், எல்லாம் சரியாயிடும் என்று கூறியபடி வேல்மாறல் எனும் மகாமந்திரத்தை தர அதை ஆச்சரியத்தோடு வாங்கி கண்களில் ஒட்டி கொண்டார். கடலில் மூழ்கி உயிருக்கு போராடி தத்தளிப்பவனுக்கு பிடித்து கொள்ள ஒரு கயிறு கிடைத்தால் அதை எப்படி கெட்டியாக பிடித்து கொள்வானோ அதே போல பாக்கியலட்சுமி அதை கெட்டியாக பற்றி கொண்டார். வேல்மாறல் ஸ்லோகத்தை படிக்க ஆரம்பித்தவர் 14வது ஸ்லோகமாக வரும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன்வேலா திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடித்து குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும் வரிகளை படித்தவள் என்ன நினைத்தாலோ ஏதோ ஒரு இன்ஸ்டிடியூஷனில் திரும்ப திரும்ப அதே வரிகளை படிக்க ஆரம்பித்தார். மேற்படி வரிகளை நன்றாக மனப்பாடம் செய்து கொண்டவர் அன்று முழுவதும் திரும்ப திரும்ப எண்ணற்ற முறைகள் சொல்லியபடியே இருந்தார். மறுநாள் காலை பாக்கியிருந்த ஒரே ஒரு டெஸ்டையும் முடித்துவிட்டு மாலை அதன் ரிசல்ட்டுக்காக காத்திருந்த போது சீஃப் டாக்டர் உடனடியாக அழைக்க திரு சேதுராமன் உடனே அவர் அறைக்கு விரைந்தார். Mister Sethuraman, what a miracle is this. உங்கள் மனைவியோட இதயம் இப்போ ரொம்ப நார்மலாக ஹெல்த்தியாக இருக்குது. அடைப்பு இருந்ததுக்கான சுவடே தெரியல. ஒரே நாளில் என்ன நடந்தது, எப்படி இது நடந்ததுன்னு புரியலை. லேப்பில் கூட ஒரு தரம் போய் ரெஃபர் பண்ணிட்டேன். இசிஜி கூட இன்னொரு முறை எடுத்து பார்த்தோம். See, no need any surgery, really it is a medical miracle, what happened என்று சொல்ல இவர் முருகா என்று அலறியே விட்டார். முந்தைய தினம் அவர் தோழி ஒருவர் வந்து வேல்மாறல் எனும் ஸ்லோகத்தை படிக்கும்படி சொல்லி சென்றதும் அதில் ஒரு குறிப்பிட்ட அடியை இவர் திரும்ப திரும்ப சொல்லி வந்ததையும் கூறினார். அந்த மருத்துவர் மிகவும் நல்லவர், பக்திமான் போல. அனைவருக்கும் இந்த பயன் போய் சேரட்டும் என்று இதய நோய் பிரிவில் இருக்கும் அனைவருக்கும் வேல்மாறல் புத்தகத்தை மறுநாள் வரவழைத்து கொடுத்தார். பலர் வியக்கத்தக்க அளவில் குணமடைந்து வீடு திரும்பினர். அது எப்படி வேல்மாறல் ஸ்லோகமும் குறிப்பாக அந்த குறிப்பிட்ட வரிகளும் இந்த அற்புதத்தை நிகழ்த்தியது? திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடித்து குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். மேற்படி வரிகளை திரும்ப திரும்ப படியுங்கள். திருக்கடலை, அலைகள் வீசும் கடலை உடைத்து பிளந்து உடையும் உடைப்பு எடுத்து ஓடும் நீரை உடைப்பு உடைய உடைத்து உடைப்பு முழுவதும் பல வகைகளிலும் சிதறாதபடி ஆங்காங்கு அணையிட்டது போல் அடைத்து நிறை புணர் கடித்து குடித்து சமுத்திரத்தில் நிறைந்த நீரை விரைவில் உறிஞ்சி பருகி உதிரம் நிறைத்து விளையாடும் வெற்றிடமாய் இருந்த கடல் பரப்பில் அவுணர்களின் இரத்தத்தை நீருக்கு பதிலாக நிரப்பி விளையாடி நிற்கும் குகன் வேலா.
ஸோ நண்பர்களே, இந்த பதிவு உண்மையிலுமே வந்து ஒரு அருமையான பதிவு தான். இந்த பதிவு வந்து வேறு லெவல்னு சொல்லலாம். இந்த முருகனுடைய அருளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.